ஒரு பயிற்சி. களிமாவை கொண்டுதான் இந்த பிரபஞ்சமே அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பயிற்சி, அடித்தளமான பயிற்சியை ஒருவர் தொடர்ந்து நாற்பது நாள் செய்கின்ற பொழுது அவருக்கு ஒரு ருசி கிடைக்கும், ஒரு டேஸ்ட், ஒரு அனுபவ முன்னேற்றம். அது கிடைக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னால் அவர் அதை விட மாட்டார். ஒரு மனிதர் ஒரு விஷயத்தில் லாபத்தை பார்த்துட்டான்னா அந்த லாபம் கிடைக்கிற வியாபாரத்தை விட மாட்டார் இல்லையா? அதனால் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்வாங்க, அதை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது நாற்பது நாள் கழிச்சும் நீங்கள் வாய்ப்பு வரும் போதெல்லாம் தினம் ஒரு முறையாவது அதை செய்ய வேண்டும். வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் ரெண்டு தடவையோ மூணு தடவையோ ஒரு நாளைக்கு நீங்கள் அதை பயிற்சியை செய்து கொள்ளலாம். அதில் மிகப்பெரிய நன்மைகள் இருக்கிறது. ஏன்னா இந்த ஹா ஹூ ஹீங்கிற திக்கரை பற்றி நிறைய பேர் ரொம்ப பாராட்டியிருந்தாங்க, நேர்லையும் ஃபோன்லையும் பேசினாங்க. அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக இந்த பயிற்சியின் மூலம் நான் சொன்னேன், ஒரு நான் வந்து உண்மை சத்தியத்தையும் அசத்தியம் பிரிய பிரித்து அறியக்கூடிய ஒரு நுட்பமான அறிவு நமக்கு உண்டாகும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, உடல் ரொம்ப ஆரோக்கியமாக பரிசுத்தமாக இருக்கிறத நம்ம உணர முடியும், சரியா? அப்படி உணர முடியும். மனமும் பரிசுத்தமாயிடும், உடல் பரிசுத்தமாயிடும். ஆன்மாவுடைய பலம் என்ன என்பதை புரிய முடியும். ஆன்ம பலம், ஆன்ம பலமானது ஆனால் நம்ம அறியாமல் இருக்கோம். அதுக்கு ஒரு திரை இருக்கிறனால அறியல. இது போன்ற பயிற்சிகள் செய்யும்போது நமக்கு அது என்ன ஆகும், அதனுடைய அந்த பலம் நமக்கு புரிய வரும். அது மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே நாம் கடைபிடித்து வரக்கூடிய கடமைகள் எதுவும் குறை வைக்கக்கூடாது. அது இல்லாமல் இது உபரியாக செய்யக்கூடிய பயிற்சி. அப் அதுக்கன் அதன் பின்பு நம்மள்ட்ட ஒழுக்கம், பண்பாடு, அன்பு, நேர்மை, சமமாக பாவித்தல், அடுத்தவர்களை தரக்குறவ தரக்குறைவாக நினைக்காமல் மட்டமாக கருதாமல் உயர் பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இது போன்ற பயிற்சிகள் நமக்கு அனுகூலத்தை தரும். நம்ம பெருமானார் வாழ்க்கை எடுத்து பாருங்க. அவர்கள் நபி என்று நாற்பது வயசில் அவர்கள் பிரகடனப்படுத்தினார்கள். அவர்கள் பிறப்புக்கு முன்னே நபி என்று பதிவுகள் இருக்கிறது. பிறந்த பின்பும் சிறு வயதிலே அவர்கள் வியாபாரத்துக்கு செய்யும் போது ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் இவர் எதிர்காலத்தில் நபி, இவருக்கு வேதம்லாம் இறங்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நபிங்கிறத அவங்க எல்லாருக்குமே தெரியுது. ஆமினாம்மா சொல்கிறார்கள், என்னுடைய குழந்தைக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது என்று. அப்துல் முத்தலிப் என்ன சொன்னார்கள், பெருமானாரை கூடவே அழைத்து கொண்டு போவார்கள். சபையிலே ஒரு போர்வை விரித்து முதல்ல பெருமானாரை உட்கார வச்சு தான் இவங்க பேசுவாங்க. அவ்வளோ கண்ணியம் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு இடத்தை வகிக்கப் போகிறார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். அபுசாலிக்கு தெரியும். அவங்களும் ஒரு தடவை கூட்டிகிட்டு போகும்போது அப்போ ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் இவருக்கு நபிமார்களுக்குள்ள எல்லா அடையாளமும் இருக்கிறது என்று சொன்னார். அப்போ அந்த நாற்பது வயசு வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? உண்மையாக, நேர்மையாக, அன்பாக, மக்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக, பொய் பேசாத தன்மையுடையவர்களாக, நம்பிக்கையை பாதுகாக்கக்கூடியவர்களாக, ஏழைகள் மீது இரக்கம் கொண்டவராக, அக்கிரமம் இழைக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக, ஏன்னா அடிமைகளை விடுதலை செய்வதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள், ஏன்னா அடிமைகள் மீது அன்பாக நடந்து கொண்டது. அவருடைய வளர்ப்பு மகன் ஜையீத் அவர்கள் ஹதிஜா நாச்சியார்னால அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டார்கள் பெருமானாருக்கு. அப்படிப்பட்ட அந்த ஜையீத் அவர்கள் பெருமானார் விட்டு பிரியல்ல, பெருமானார் அடிமையை போன்று நடத்தவில்லை, ஒரு மகனை போன்று, அவர் வளர்ப்பு மகன் என்று கூட அது பிரகடனப்படுத்தப்பட்டது. எதற்கு சொல்கிறேன் என்றால், எப்படி நாம் பிற மக்களோடு பழக வேண்டும் என்பதற்கு பெருமானார் ஒரு மிகப்பெரிய எல்லாவற்றுக்கும் எடுத்துக்காட்டு. இதுக்கு எடுத்துக்காட்டு ஆன்மீகத்துக்கு இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம ஆன்மீகத்துக்கு லாயக்கு உள்ளவங்களாக இருப்போம். அதனால் அதை மறந்துடக்கூடாது. இதை செய்கிறோமென்று தொழுகையை விட்டுறக்கூடாது, இதை செய்கிறோமென்னு நோன்பை விட்டுறக்கூடாது. எல்லா கடமையும் செஞ்சுட்டு இதை செய்யணும். ஆனால் சிலவங்க இருக்காங்க, எல்லா கடமையும் ஒழுங்காக செஞ்சிருவாங்க, அவங்கள்ட்ட நீதம் இருக்காது, நேர்மை இருக்காது, அநியாய அக்கிரமத்தை மறைமுகமாக செய்வாங்க. அப்படி செஞ்சால் அந்த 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 இபாதத்தினால நமக்கு என்ன நன்மை கிடைக்குது? அப்போ பேசிக்காக நம்ம என்ன செய்யணும்? முதல்ல நம்முடைய ப நடைமுறை பழக்கங்களை கல்புல நம்ம வெளிச்சமாக்கி நம்ம என்ன செய்யணும்? ஒரு முதல் மாற்றத்தை உள்ளுக்குள்ளே இருந்து ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தொழுதோம்னா அந்த தொழுதை வெயிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நோன்பு வைக்கும்போது அது வெயிட்டாக இருக்கும். ஆ அதுக்கப்புறம் நம்ம எந்த சேவை செஞ்சாலும் எந்த கடமையை நம்ம நிறைவேற்றினாலும் உள்ளுக்குள்ளே சுத்தம் இருக்கணும். அப்போ தான் அதுக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்குங்கிறத நான் அந்த கேட்ட மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த இந்த பயிற்சிகள் இந்த நம்ம ஐங்கால ஐந்து கடமைகளோடு இதையும் சேர்த்து செய்யும்போது என்னாகும்? புரிந்து கொள்ளும் ஆற்றல், நுட்பமான அறிவுகள் வளரத் தொடங்கும். அப்புறம் நம்மள்கிட்ட பேசுகிறவங்க போலியா, நம்ம நம்புறவங்க அசலா போலியாங்கிறதெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ளே இருந்து நமக்கு ஒரு உணர்வு வெளிப்படுத்தும். இது போலியப்பா நன்று, இவர்கிட்ட தொடர்ந்து நட்பு வைக்காதன்னு சொன்னால் நம்ம அதை கேட்கணும். ஏன்னா இவர் நல்லவர், இவரோட பழகலான்னு நமக்கு ஒரு உள்ளுணர்வு வந்துச்சுன்னா அவங்களோட பழகலாம், இல்லைன்னா ஒதுங்கிடணும். சரியா? அப்போ நல்லது கெட்டதை ஆய்வு செய்யக்கூடிய, நல்லது கெட்டதை பிரித்தறியக்கூடிய ஒரு நுட்பமான அறிவு வளரும். சுய சிந்தனைகள், சுயமா சிந்தனைகள். ஏன் ரசூல்லா இப்படி சொன்னாங்க, இதுக்குள்ள என்ன உட்பொருள் இருக்கு, அல்லாஹ் ஏன் குரான்ல இப்படி சொல்றான், இதற்கு என்ன உட்பொருள் இருக்கு அப்படிங்கிறத சிந்தனை செய்வாங்க. அல்லாஹ் சொல்றான், நீங்க சிந்தனை செய்து பார்க்க மாட்டீர்களா என்று குரான்ல பல இடத்துல கேட்குறான் இல்லையா? ஏன் கேட்குறான் அப்படி? அப்ப சிந்திக்க சிந்திக்க குரான் யுக முடிவு காலம் வரைக்கும் நமக்கு அதுக்கு கருத்துக்களை தந்து கொண்டே இருக்கும். நம்ம அது விடை தேடிக்கொண்டே விடை எடுத்துக்கொண்டே இருக்கலாம். அதனால குரான் வந்து ஒரு பொக்கிஷம், ஞான பொக்கிஷம்.
அதிலிருந்து அறிவு கிடைத்து கொண்டே இருக்கும். எப்போ கடைசி மனுஷன் வாழ்கிற வரைக்கும் அந்த குரான் அவங்களுக்கு வழிகாட்டிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட குரானை பற்றி சிந்திக்கணும், ஆய்வு செய்யணும். ஏன்னா நம்ம எல்லா உண்மை வாழ்வுக்கும் மறுமை வாழ்வுக்கும் அது வழிகாட்டக்கூடியது என்பதை நாம் மனதில் வச்சுக்கிடணும். அதே மாதிரி தான் இந்த உலகத்தின் இயல்பு நிலை என்ன, இது உண்மையானதா அப்படிங்கிறது நமக்கு உணரும் தன்மை ஏற்படும். இதற்கெல்லாம் காரணம் என்ன? நம்முடைய இதயத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். ஆனால் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், நம்ம இதயத்தில் ஒரு சுமால் ஹார்ட் இருப்பதாகவும் அதில் நாற்பதாயிரம் நர்வ்ஸ் பிரெயினில் இருக்கிற மாதிரி ஹார்ட்டுக்குள்ளேயே நாற்பதாயிரம் நர்வ்ஸ் இருக்கிறதாகவும் நாம் பேசியிருக்கோம். ஏன்னா அப்போது அந்த ஹார்ட்டுக்கு எல்லோரும் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? மனிதன்ட்ட உடம்புல ஒரு சதை துண்டு இருக்கு, அது ச சீராகிவிட்டால் அவன் உடம்பனைத்தும் சீராகிவிடும், அவன் செயல்கள் சீராகிவிடும். ஆனால் அது கெட்டு போய்விட்டால் அவன் எல்லா செயலும் கெட்டு போயிடும், உடம்பும் கெட்டு போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆ எல்லாமே கெட்டு போயிடும். அப்போ இதை முதல்ல என்ன செய்யணும்? அதுதான் எல்லா ஞானிகளும் உலகத்தில் தோன்றிய எல்லா தீர்க்கதரிசிகளும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய குத்துப்மார்கள் ஒலிமார்கள் எல்லாம் முதல்ல ஹார்ட்டை பற்றி ஹார்ட்டை பரிசுத்தப்படுத்துங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆ அப்போ தக்கலை பீரப்பா இது குறித்து என்ன சொல்கிறான்னு நம்ம பார்த்தோம்னா, எண்பத்தெட்டாவது பாடல் ஞான புகழ்ச்சியில் எண்பத்தெட்டாவது பாடலில் சொல்கிறாங்க, மருண்ட நெஞ்சி மருண்ட நெஞ்சினில் இருண்ட வன்குஃபிர் அகன்று ஐஞ்சுடற்கான நான் அப்படிங்கிறாங்க. அப்போ நெஞ்சில் இந்த போட்டி, பொறாமை, ஒரு இழிவான எண்ணங்கள், மோசமான செயல்கள் எல்லாம் இருந்தால் இணை வைப்பது மட்டுமல்ல, இது போன்ற குற்றங்கள் இறைவனை மறுப்பதற்கு சமம். இறைவன் நம்மளை பார்க்கலன்னு நினைக்கிறது சமம் தானே. அப்போ அந்த வன் குஃபிர், வெளிப்படையான குஃபிர் இருக்கக்கூடாது, அந்தரங்கமான குஃபிர் இருக்கக்கூடாது. ஆ அந்த அந்தரங்கமான குஃபிர் என்ன செய்யணும் சொல்கிறாங்க, இறைவா அந்த அந்தரங்கமாக அந்த மருண்ட அந்த இருண்ட வன்குஃபிரை போக்கி எனக்கு ஐந்துடரை காட்டுறப்பே அப்படிங்கிறாங்க. அடுத்து சொல்கிறாங்க, நெஞ்சுள் ஆனால் நெஞ்சு நெஞ்சின் அகத்துள் இருந்து எங்கும் எங்கும் நிறைந்த ஒளிவானவனே, எங்கும் நிறை ஒளிவானவனே. இது முப்பத்தேழாவது பாடல்ல ஞான புகழ்ச்சியில் சொல்கிறாங்க. அந்த பாடல்லேருந்து ஒரு வரி, நெஞ்சின் அகத்துள் இருந்து எங்கும் நிறை ஒளிவானவனேங்கிறாங்க. அடுத்தல தொண்ணூற்றி ஏழுல சொல்கிறாங்க, உள்ளமதில் உன்னை உவந்தோர் நெஞ்சில் ஜோதி விளக்காய் நின்று இலங்குவோனே அப்படின்னு சொல்கிறாங்க. ம் அப்படிதான் சொன்ன அந்த இதில் நான் நினைக்கிறேன் நூற்றி எண்பது நினைக்கிறேன் ஞான புகழ்ச்சியில். வல்லவன் நீ மறை சொல்லுவன் நீ மறை நாலு கெட்டாய் துள்ளி பண்ணி துணையானவன் நீ என்றும் துய்யவன் நீ, கல்விலும் நீ என் கருத்திலும் நீ இரு கண்ணிலும் நீ, இல்லிலும் நீ இணையற்றவன் நீ என் இறையவனே. அழகா பாடுறாங்க. என்ன சொல்றாங்க? முதல்ல கல்புல கல்புலேருந்து உதிச்சு கருத்துக்கு போகுது, கருத்துலேருந்து கண்ணிலேருந்து அந்த ஒளிவு பிரகாசமாக வீசுதுங்கிறாங்க. அப்போ அங்கே கல்பை தான் முதல்ல வைக்கிறாங்க, நான் சொன்ன மாதிரி. அப்போ கல்பு மிக மிக முக்கியமானது. இதே மாதிரி தான் உமறு புலவர் அவர்களும் தங்களுடைய பாடலில் திருவினும் திருவாய், ம், பொருளினும் பொருளாய், ம், தெளிவினும் தெளிவாய், சிற சிறந்த மறுவிலும் மறுவாய், அணுவினுக்கு அணுவாய், மதித்திடா பேரொளி அனைத்தும் என்று அப்பா பாடிக்கிட்டே வரும்போது ஒரு இடத்துல சொல்லுவாங்க, துறந்தவர் இதயாசனத்தில் இருப்பவனை தொடர் இன்ப துன்பம் அற்றவனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மறந்தவர் சொற்கப்பதி அப்படி அந்த பாடலில் சொல்லிட்டு வருவாங்க. அவன் எப்படி இருக்கான்னா மனத்தளவில் உறைந்து பிறப்பு இறப்பு என்று இல்லாதவனை. ஆ எல்லா இடத்துலையும் அவன் இருப்பான், அவனுக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. ஏன்னா அப்படி அழகா அந்த சொல்றாங்க. இதை துறந்தவர்னா என்னது? இந்த பொய்யான செயல்களை எல்லாம் துறக்கிறது, ஆ உண்மைக்காக பாடுபடுறது, ஆ தேவையில்லாதெல்லாம் அதில் போய் தலையிடாமல் அதெல்லாம் துறந்துட்டு, ஏன்னா நல்ல ஒரு ப மனப்பூர்வமான ஒரு தெளிவான சிந்தனையோடு இருக்கும்போது அந்த இதயத்தில் யார் வந்துடுறாங்க? ஆ அல்லாஹ்வுடைய அந்த சுல்தானியத்து வந்துடும். அப்போ சைத்தானியத்து ஓடி போயிடும். அதான் அப்பா சொல்கிறா, அந்த குஃபிரியத்து சைத்தானியத்து ஓடி போடணும், சுல்தானியத்து இங்கே வரணும் கல்வில. ஆ இது குறித்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அதை மாதிரி சொல்கிறா, திருவினும் திருவாய், மேன்மையிலும் மேன்மையாய், உயர்விலும் உயர்வாய். ஆ இப்படி இப்படி எத்தனை நேரம் எடுக்கலாம். ஆ அப்போ அப்படி அப்படி இந்த வார்த்தை தமிழில் திருவினும் திருவாயின்னு போட்டால் அதுக்கு மேலே எந்த இடம் எழுத முடியாது. சூப்பர்லேட்டிவ் டிகிரி, உச்சகட்டமான வார்த்தை. பொருளினும் பொருளாய். ஆ ஒரு பொருள் இருந்தால் அந்த பொருள் அசையும் பொருளாக இருந்தாலும் அசையா பொருளாக இருந்தாருக்கும் அதுக்கு காரணகர்த்தா யாரு? அதுக்குள்ள நுட்பமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்கு, பரம்பொருள். அதான் பொருளினும் பொருளாய், தெளிவினும் தெளிவாய். அவருடைய தெளிவு இருக்க அது தெளிவுக்குள் தெளிவு மாதிரி, அது பூரண தெளிவு அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்படி சொல்லிட்டு சொல்றாங்க, கருத்தினை பொரு பொருத்துதல் கருத்தேன்னு அந்த பாட்டை முடிப்பாங்க. இதெல்லாம் நீ சிந்திச்சு பார்த்து இந்த கருத்தோடு உன் கருத்தை பொருத்தி பாரு நான் சொல்றத, ஏன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அணுவினுக்கு அணுவாய், ம் அணுவுக்குள்ள அணுவாட்டு. அணுவை பற்றி ஞானியர்கள் சொல்லும்போது சொல்றாங்க, ஒரு அணுவுக்குள்ள தொள்ளாயிரம் நைன் ஹண்ட்ரட் மூவ்மெண்ட் இருக்கிறதா சொல்றாங்க, செயல்பாடுகள். எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். ஆ அதனால அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், கவனிக்கணும். இது குறித்து குரான் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, ரசூல்லா சொன்னதை பார்த்துட்டோம். குரான் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா ஐம்பத்தோராவது அத்தியாயம் இருபத்தொன்னாவது திருவசனம் சொல்லுது, உங்களுக்கு உள்ளாகவும் இறைவனின் அத்தாட்சிகள் உண்டு, நீங்கள் அதை உற்று நோக்க மாட்டீர்களா?
அப்போ உங்க நமக்குள்ளே இருக்கு, பிரபஞ்சம்லாம் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆற்றல் நமக்குள்ளே இருக்கு. அதை பற்றி சிந்தி. நீ இங்கப்ப தெரிஞ்சுக்கிட்டா பிரபஞ்சமெல்லாம் இருக்கிறத நீ தெரிஞ்சுக்கலாம். ஆ நீ வெளியில சுத்த வேண்டியதில்லை, கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு வெளியில் அலைய வேண்டியது இல்லைன்னு அல்லாஹ்வுடைய இந்த திருவசனம் சொல்லுது. அடுத்து சொல்லுது எட்டாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது திருவசனம், நிச்சயமாக அல்லாஹ் மனிதனுக்கும் அவனுடைய இதய இதயத்திற்கும் இடையேயும் சூழ்ந்து இருக்கிறான். மனிதன் தான் வருது. ஆதமுடைய மக்கள் எல்லாரும் இதயத்துல என்ன அதை சூழ்ந்து இருக்கான். அதை அறியாம போறதுனால தவறாகுது, அதை தெரிஞ்சுக்கிடல, அவ்வளவுதான். அப்ப எல்லோருடைய இதயத்தையும் சூழ்ந்து அறியக்கூடியவன். அவன் சொல்றாங்கல்ல, துறந்தவர் இதயாசனத்தில் இருப்பவனே அப்பா சொல்றா, ஆ கல்விலும் நீன்னு பிறப்பா சொல்றா. எனவே இப்படியெல்லாம் நம்ம அதை கருத்தை எடுத்து கருத்தனை கருத்தினை பொருத்துதல் கருத்தே. ஒரு கருத்தை இன்னொரு கருத்தோட பொருத்தி பார்க்கறது மிகப்பெரிய நமக்கு சிந்தனை ஆற்றலை வளர்க்கும். எனவே அடுத்து இன்னொரு இடத்துல பாருங்க, இன்னும் நான் மனிதனின் புரடு நரம்பை விட நான் உயிர் நரம்பை விட அவனுக்கு மிக சமீபமாக இருக்கிறோம். இது ஐம்பதாவது அத்தியாயம் பதினாறாவது வசனம் சொல்லுது. இப்படி குரான்ல நிறைய இடம் இருக்கு. அதெல்லாம் சிந்திச்சு பார்த்தா விஷயம் நமக்குள்ள இருக்கு, அதை நம்ம தேடணும், அதில் நம்ம வெற்றி காணணுங்கிறது தான் அதில் நமக்கு முடிவு கிடைக்கும். எனவே இது போன்ற இன்னும் அதிகமான எனக்கு தெரிஞ்ச பயிற்சிகளை எல்லாம் நான் உபரியான அந்த அந்த வணக்க வழிபாடுகளை, உபரியான நன்மைகளை பெறுவதற்கான ஒரு முயற்சி இந்த தளத்தின் மூலமாக நாம் மக்களிடையே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இது பகிரப்போகிறோம். எனவே இதில் இதுவரை அங்கத்தினர் ஆகாதவர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட இது போன்ற கருத்துக்கள் மற்ற உங்கள் நண்பர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு ஆத்மாவிற்கு ஒரு நல்ல விஷயம் சேர்ந்து சேர்ந்ததினால் இறைவனுடைய பொருத்தமும் ஆத்மார்த்த முன்னேற்றமும் ஆத்ம பலமும் அதிகரிக்கும். நீங்கள் நன்மை அதிகமாக செய்யுங்க, ஒன்றுக்கு பத்தா கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த நல்ல செய்திகளை மக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்பவர் உங்களுடைய அன்பர் மு முகமது சலாஹுத்தீன், நெல்லை ஏர்வாடி. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.